அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்கத்துஹு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறை பற்றி பார்க்கலாம். நபி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை ஹாசன் அவர்கள் சிலைகளை கைகளால் வடிவமைத்து விற்பவர். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈராக் நாட்டில் பிறக்கிறார்கள். தந்தை வளர்க்கும் போதே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிலைகளின் பெயர்களையும் சிலைகளை வடிவமைக்கும் முறைகளையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு வயதிலேயே சிந்தனை செலுத்துகிறார்கள். இவர்கள் வடிவமைக்கும் இந்த சிலை இறைவனாக இருக்க முடியும். இதற்கு உணவு அளித்தால் சாப்பிடுவதில்லையே, இதை அழைத்தால் இது வருவதில்லையே, இதை பார்த்தால் இது நம்மை பார்க்கவில்லையே, இது போன்ற சிந்தனைகள் எல்லாம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து கொண்டே இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் தந்தையிடம் கூறுகிறார்கள், என் தந்தையே, என்னை பார்க்காத, என்னிடம் செவி மடுக்காத, எந்த பலனும் கொடுக்காத, எந்த ஒரு தீங்கிலிருந்தும் என்னை தடுக்காத, இவற்றை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள்? உங்களிடத்திலே வராத கல்வியை கொண்டு நான் வந்திருக்கிறேன். என்னை பின்பற்றுங்கள், நேரான பாதையை நோக்கி வழிகாட்டுகிறேன். சைத்தானை வணங்காதீர்கள், அது அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியதாகவே இருக்கின்றது. அல்லாஹுவின் வேதனை உங்களிடம் வந்துவிடும் என்று சைத்தானின் தோழனாக நீங்க மாறிவிடுவீர்கள் என்று நான் பயப்படுகிறேன். சுப்ஹானல்லாஹ், தன் தந்தையிடம் எவ்வளவு அழகாக கூறுகிறார். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை கூறுகிறார், இப்ராஹிமே, எங்களுடைய சிலைகளையாய் நீ குறை கூறுகிறாய்? இந்த கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. இதை விட்டு நீ விலகவில்லை என்றால் உன்னை கல்லால் அடித்தே கொன்று விடுவேன். பார்க்க முடியாத தூரத்திற்கு, வெகு தூரத்திற்கு சென்று விடு நீ. அப்போதும் தந்தையை எதிர்த்து பேசாமல் கூறுகிறார்கள் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது சலாம் உண்டாகட்டும், உங்களுக்காகவே என் ரப்பின் இடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவேன். என் ரப்பு இரக்க முடியவனாகவும் பேரன்பு கொண்டவனாகவும் இருக்கிறான். அல்லாஹு தாலாவை தவிர நீங்க வணங்குவதை விட்டும் உங்களை விட்டும் நான் விலகிச் செல்கிறேன். என் ரப்பை அழைப்பேன், உங்களுக்காக மன்னிப்பு தேடுவேன். இதை விட்டு நீங்க விலகும் வரை உங்களோடு அழைப்பு பணியில் நான் நிலைத்திருப்பேன் கூறிவிட்டு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தையின் அழைப்பு பணிகளை முடிக்கிறார். வசனங்களில் அல்லாஹு தாலா இதை வேறு விதமாகவும் கூறுகிறான். தந்தையிடத்திலும் தன் சமூகத்தினரிடத்திலும் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார், சந்தோஷமாக விருப்பமாக வணங்குகிறீர்களே, இந்த சிலைகளெல்லாம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இதை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள்? அவர்கள் சொன்னார்கள் ஒரே பதிலாக, நாங்கள் வணங்குகிறோம் என்றால் எங்கள் முன்னோர்கள் வணங்கினார்கள் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான். நான் பார்க்கிறேன் உங்களையும் உங்களுடைய முன்னோர்களையும் தவறான வழியில் நடப்பவர்களாக. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அவர்கள் கேட்கிறார்கள், நீ உண்மையிலேயே சத்தியத்தை கொண்டு வந்திருக்கிறாயா, இல்லை எங்களோடு விளையாடுகிறாயா? இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களுடைய இறைவன் யார் தெரியுமா? வானங்களையும் பூமிகளையும் ஆட்சி செய்பவன். அவன்தான் அதை வடிவமைத்தவன். சாட்சி சொல்பவர்களில் நான் ஒருவனாக இருக்கிறேன். நீங்கள் விலகி சென்றவுடன் இந்த சிலைகளை நான் சேதப்படுத்துவேன் என்று இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள்.